பூவா இங்கே பாரு. சின்னம்மா இது என்ன விசாகப்பட்டினமா? இங்கே விசாகப்பட்டினத்தில் எத்தனை நிமிஷம் நிற்கும்? 20 நிமிஷம் நிற்கும். அது வந்து இன்ஜின் மாத்துறாங்களாம், அதனால 20 நிமிஷம் நிற்கும். நாங்கள் அந்த டைமில் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தோம். வாழைப்பழம் வந்து எவ்வளோ எத்தனை 6 இருக்கா? இந்த பழம் 50 ரூபா. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பழம் மட்டும் எடுத்து பூவா இந்தா. பூவா கொஞ்சம் கொடுத்து பார்க்கலாமாடி? இது வாயில இதில் வாயில் வச்சிரும்.
சளி பிடிச்சிருவோம்.
அதை பார்த்தேங்க. அது கொடுக்க வேணாம், கையில் மட்டும் பிடிச்சிக்கிற மாதிரி பார்த்தாங்க. பூவா கொஞ்சம் வாழைப்பழம் சாப்பிடுங்க. கொஞ்சோண்டு சாப்பிட்டு வைக்கிறான் பூவா.
12 மணிக்கு சோறு கொடுத்துருவாங்க.
பூவாக்கு வாழைப்பழம் தரலாம். கையெடு, நான் வாயில் வச்சுடு. நீ கையை வச்சுக்கோ, கையை பிடிச்சிக்கோ, கையை பிடிச்சிக்கோ. நான் இல்லை, இது வாங்கிடுவான்.
கை விட்டா
கையை பிடிச்சிக்கிறதா சொன்னேன். உனக்கு கையை பிடிக்க தெரியாதா? கடிச்சிட்டாண்டி. ஐயோ, இங்க இருடி. கடிச்சிட்டாண்டி. ஏ பல்லு முளைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
பல்ல அதான் ஸ்ட்ராங் ஆயிருச்சு.
ம். அப்படியே கடிச்சிட்டான். உனக்கு இன்னும் கொடுக்க கூடாது சாமி. முழுங்கிருந்தானா இந்நேரம் அவ்வளோதான், தொண்டையில சிக்கியிருக்கும்.
கொଣିକିରି ପୁଅ।
இது எல்லாமே நான் தான் காலி பண்ணேன். ஒன்னே ஒன்று தான் சாப்பிட்ருக்கேன்.
இப்படி வந்தால மறுபடியும் ரிட்டர்ன் இப்படி போகணும். இன்ஜின் மாற்றிட்டாங்க.
ஏன் திரும்ப ரிட்டர்னில் போகுது?
ரிட்டர்ன் வேற வழி மாறுவாங்க.
எங்கம்மா ரொம்ப தூரம் போகுமா? ஆ, ரொம்ப தூரம் போகுமா?
இந்த பக்கம் அப்படி மாறுவாங்க. 1 கிலோமீட்டர் ஆயிரும் இப்படி ரிட்டர்ன்ல.
ம். 1 கிலோமீட்டர் இப்படி தான் போகுமா? வேற ட்ராக்ல மாறுமா?
ம்.
ம். இது வந்து ஆந்திராவோட எல்லையா?
Andhra Odisha,
sorry, ஆந்திராவோட முடிவு.
ବୁଲି ବୁଲି ଗରମ ଖାଇଗଲୁ କାଥରେ।
କ'ଣ ଖାଇଲ?
ஆந்திராவோட முடிவு, odishaவோட ஸ்டார்டிங்கா?
ଗରମ ଖାଇଲୁ ଆଉ କଣ ଖାଇବୁ? ଏଇ ଟୁଙ୍ଗୁରୁ।
ଏଇ ଡାକୁ ଯା।
இந்த உனக்கு ரெண்டு தான் வச்சுக்கிற சாப்பிட்றது.
କୁବେର ଯାଇଥିଲୁ ତାକି ପଳେଇ ଆସିଲୁ। ମୁଁ ଆର ପାଖରେ ଚଗିଗଲି ଗୋଟେ। ଟ୍ରେନ।
ଏଇ, କଣ ଖାଇଛୁ?
କଦଳୀ ବା ଚୋପା ଛଡ଼େଇକି ପାଟିରେ ପୁରେଇ ଏତେ କାମୁଡ଼ି ଖାଇ ଦେଇଛି।
ଏଠି ଇଆଡ଼େ ଦେଖ।
ଇଆଡ଼େ।
ଧରିଲ।
இப்போ வந்துட்டு வந்த ட்ராக்கில் தான் இப்போ திரும்ப போகுது. இப்போ அங்கே ஒரு ட்ராக் இருக்குது, அந்த வழியாக தான் இப்போ அது போக போகுது.
வேறு மாறிடுச்சா?
மாறிக்கும்.
மாறிட்டே பாரு.
ஆ, மாறிடுச்சு பாருங்க, இந்த ட்ராக்குக்கு மாறிடுச்சு. எதுக்கு இப்படி?
இல்லை, odisha உள்ள போ ஆரம்பிச்சிட்டார்ல.
அதுக்கு ரிவர்ஸில் போகுது.
ரிவர்ஸ் இந்த வழியே அந்த ட்ராக்ல இந்த ட்ராக் வந்துட்டா பாரு.
ம்
அந்த வழியே தானே வந்தோம்.
ம்
இப்படி இந்த வழியே போயிடுவோம்.
ம் என்ன சாப்பாடு இது? என்னடி மீல்ஸா?
எது? எனக்கு வந்து வேஜ், உனக்கு நான்வெஜ்.
ஆ, வெஜ்ஜா? காமி. இது சுண்டல். என்ன சுண்டல்? சுண்டல் தானே?
ஆ,
சுண்டல் குழம்பு, பட்டாணியா?
பட்டாணி.
எனக்கும் அதே மாதிரி தான். இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து சிக்கன் இருக்குது.
சிக்கனு.
இது
இது எனக்கு வேஜ் இருக்கு.
வெஜ்ஜா? இது ரெண்டு ரைஸா? இது எக்ஸ்ட்ரா ரெண்டு ரைஸு, சிக்கனு.
எதில் ரைஸு? இது ரைஸ் உனக்கு.
இப்போ இது ரெண்டு ரைஸா? எத்தனை ரைஸு?
ஆஹா, ரைஸ் ரெண்டு ரைஸ் ரெண்டு குழம்பு எக்ஸ்ட்ரா.
இது சிக்கன் குழம்பு,
அது உன்னோட சிக்கன் குழம்பு.
இது வெஜ்ஜு.
இது பன்னீர்.
பன்னீரா?
ஆ,
பன்னீர். இது ரைஸு. சாப்பிட போகிறோம் மதிய சாப்பாடு. காலையில் நாங்கள் வந்துட்டு இது என்னது, உப்புமா சாப்பிட்டோம். ரவை உப்புமா. இது என்னது? இது பூண்டு ஊறுகாய்.
நான் இப்போவே கழட்டி வச்சிருது.
எது
சாப்பிட்றது ஈஸியாக.
நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். பூவா வந்து ஒரு அண்ணா வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வேற நாங்கள் சாப்பிட்ருவோம். பூவா எல்லாருக்கிட்டையும் போய்கிட்டு இருக்கிறான். எல்லாருமே கொஞ்சிட்டு இருக்கிறாங்க அவனை. சரி, நான் சாப்பிட்றோம். சாப்பிட்டு வீடியோ எடுக்கிறோம். எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இரு. நல்லா அழுகு. கீழே படுக்கக்கூடாது. இந்த மாதிரி தூக்கு தான் தூக்க சொல்கிறான். செம்ம குளிராக இருக்கு. பூவாவுக்கு சளி பிடிச்சிக்க போகுது.
பூவாவை தூங்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிருச்சு. பூவா வந்து தூங்கவே மாட்டேன்னுட்டான். தொட்டில் கட்டியெல்லாம் நாம் தூங்க வச்சோம், தூங்க முடியலை. ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான். அவனுக்கு தொட்டில்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் சேலையை கட்டி ட்ரெயினில் இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் கம்பியில் கட்டி தூங்க வச்சு பார்த்தா அதுலேயும் தூங்கலை, இன்னும் அழுதுகிட்டே இருந்தான்.
odishaவில் வந்து இது பெரம்பூர்.
अभी इसको ले जाएंगे।
ஆனால் வந்துட்டு இங்கெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக மழை தான்.
वो पूरा निकाल दिया है।
இங்கே மேக்ஸிமம் மலை சைடு அதிகமாக இருக்குது. ஆனால் நாங்கள் இருக்கிற ஏரியா வந்துட்டு ஃபுல்லாக கடல் தான். எங்கள் ஊர் வந்துட்டு ஜெகசிங்பூர். ஜெகசிங்பூர் வந்துட்டு பூரி ஜெகநாத் கோயிலுக்கு பக்கம். அதனால் கடல் எங்கள் சைடு எல்லாமே கடல், கடற்கரை தான். இங்கே வந்துட்டு ஃபுல்லாக மலை சைடாக இருக்குது. ஆனால் இது odisha தான். odishaவில் வந்து பெரம்பூர். ஏ பெரம்பூரா?
பெரம்பூர் தாண்டிடுச்சு.
பெரம்பூர் தாண்டிருச்சு. இருந்தாலும் நான் பார்த்துட்டு வர்ற வரைக்கும் இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இது வந்து சிலிக்காவாம். இது வந்து கடலோட சேர்ந்ததான். இங்கே பாருங்க, நான் கடல்னே ஃபஸ்ட்டு நினச்சேன், கடல் கிடையாதான், இது வந்து சிலிக்கான்னு சொல்கிறாங்க. இது கடலோட ஜாயிண்ட்டு. ஆனால் இந்த சைடு மலை தானே, மலை முடியுதுன்னு நினைக்கிறேன். மலை சைடெல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து எங்கள் ஊர் வரப்போகுது போல்.
நாங்கள் இறங்க போகிறோம். புவனேஸ்வர் வந்துருச்சு. இறங்க டைம் வந்து 6 மணி, ஈவினிங் 6 மணி ஆயிடுச்சு. பேக் வந்துட்டு நான் புவாவை நான் வச்சுட்டேன். ஸ்வைனு பாவம் ஒரு ஒரு பேக்காக தூக்கிட்டு இறங்கிட்டு இருந்தான். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பக்கத்தில் அந்த பையன் ரொம்ப ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு.
நான் போய்க்கிறேன்.
இந்த பேக்கெல்லாம் தூக்கி தூக்கி கொடுத்துட்டு இருந்ததுனால கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்துச்சு.
ஓ அப்படின்னா எப்படி இறங்குறது?
ஸ்வைனு தான் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான்.
அப்படி பார்த்து
அப்புறம் நான் பூவா வாங்கிட்டோம். அப்புறம் நானும் இறங்கிட்டோம்.
அம்மாடி.
நானும் பூவா மட்டும்தான் நிற்கிறோம். பாருங்கள், நாங்கள் கொண்டு வந்த லக்கேஜ் இது தான்.
ஸ்வைனு வந்து பார்சல் ஆஃபீஸ் போயிருச்சு. அங்கே வந்து பைக் எடுக்கிறதுக்காக போயிருச்சு. நாங்கள் அப்படியே மெதுவாக வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து நைட்டு வந்து 11 மணி ஆயிடுச்சு. 11 மணி வந்துட்டு ஏன் 11 மணி ஆச்சுன்னா காருக்கு லேட் ஆயிடுச்சு. கார் வந்து தான் அதுக்கப்புறம் வந்தோம். ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு, அதனால் வர முடியலை. அடுத்து வந்துட்டு பார்சல் ஆஃபீஸில் வந்துட்டு அதுவும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, பைக் எடுத்து வர்றதுக்காக அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மொத்தம் 11 மணி 12 சாப்பிட்டுட்டு 12 மணி ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. அப்புறம் விடிய காலையில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அப்போ வீடியோ எடுக்க முடியலை. இப்போ வந்து அடுத்த நாள் வந்துட்டு 9 மணி, நைட்டு 9 மணி இப்போ தான் நான் வீடியோ எடுக்கிறேன். டைம் இல்லை எனக்கு. இன்றைக்கி ஃபுல்லாக வேலை இருந்துச்சு, பகல் ஃபுல்லாக வேலை இருந்துச்சு. ட்ரெஸ்ஸெல்லாம் துவைக்க வேண்டியது இருந்துச்சு. அப்புறம் ரூமெல்லாம் கொஞ்சம் நீட்டாக இல்லாமல் இருந்துச்சு என்னோடய ரூமெல்லாம் கொஞ்சம், அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே பூவா பார்த்துட்டு இன்றைக்கி ஃபுல்லாக அப்படியே போயிருச்சு.
அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. நைட்டு இப்போ தான் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கிறேன். அதனால தான் வீடியோ எடுக்கிறேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு அவங்க மாமா பையன் கூட்டிகிட்டு எங்கேயோ போயிருக்காங்க. வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுன்னாங்க. இன்னுமே இன்னும் சாப்பிடல. பூவா வந்துட்டு கீழே பூவா தூங்க வச்சுட்டேன். பூவா தூங்க வச்சுட்டா ரொம்ப ஹீட். அங்கே பாருங்கள், மேலே ஒரு ஃபேனு, இங்கே ஒரு ஃபேன். நம்ம தமிழ்நாட்டில் கூட இந்த அளவுக்கு வெயில் இல்லை. தமிழ்நாட்டில் கூட பரவாயில்ல, ஆனால் இந்த ஊர் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. எப்படி பூவா வச்சுட்டு இருக்க போகிறேன்னு தெரியல. ரொம்ப ஹீட்டாக இருக்குது. எப்போ பார்த்தாலுமே ஹீட்டாக இருக்குது. தூங்க முடியலை, நைட்டுமே தூங்க முடியலை. எப்படியோ இந்த ஒரு மாதம் போகணும். ஏன்னா இந்த வெயில் காலம் முடிய ஒரு மாதம் இருக்குதான், அதுக்கப்புறம் மழைக்காலம் வந்துருமா. அதனால் எப்படியோ ஒரு மாதம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தாகணும். அவ்வளோதான் இன்றைக்கி. எல்லாருக்கும் குட் நைட். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.